ஐயா செ. சீனி நைனா முகமது தொல்காப்பிய திருக்கோட்டம் உருவாக்க திருப்பணி அறிமுக விழா. மலேசிய திருநாட்டில் மட்டுமல்லாது உலகளாவிய நிலையிலும் தமிழ் மொழி சார்ந்த இலக்கண இலக்கியத்திலும் தொல்காப்பிய ஆய்விலும் நனி சிறந்து விளங்கியதோடு அதன் உட்பொருளை எளிய நடையில் வழங்குவதில் வல்லமை பெற்றவர் இறையருட்கவிஞர் செ. சீனி நைனா முகமது அவர்கள். நல்ல தமிழ் இலக்கணம், புதிய தமிழ் புணர்ச்சி விதிகள், தொல்காப்பிய கடலில் ஒரு துளி போன்ற நூல்களின் வழி தமிழ் இலக்கணத்தின் சுவையை எளிய இனிய முறையில் உணர்த்திய பெருமை அன்னாரையே சாரும். இறையருட்கவிஞர் மறைந்து பதினோரு வருடங்கள் கடந்துவிட்டாலும் அவரின் ஆழ்ந்த அகன்ற தொல்காப்பிய அறிவை வருங்கால தலைமுறையினர் உய்த்துணரும் நோக்கத்தில் ஈப்போ தமிழ் குறிஞ்சி திட்டக் கழகம் தனியொரு செயற்குழுவை அமைத்து அதன் தொலைநோக்கு திட்டமாக பேரா ஜலப்பாங்கில் சே. சீனி நைனா முகமது தொல்காப்பிய திருக்கோட்டம் அமைக்கும் திருப்பணி மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளது. இதன் அறிமுக விழாவானது பினாங்கில் உள்ள இளைய முஸ்லிம் விளையாட்டு மையத்தில் நடைபெற்றது. மலேசிய தமிழ் வரலாற்றில் தமிழறிஞரான ஐயா செ. சீனி நைனா முகமது அவர்களுக்குத்தான் முதல் முறையாக திருக்கோட்டம் அமைக்கப்படவுள்ளது. இத்திருக்கோட்டம் ஈப்போ ஜெலப்பாங் நகரில் ஐநூற்றி இரண்டு சதுர மீட்டர் நிலப்பரப்பில் இரண்டு மாடி கட்டடமாக அமைக்கப்படவுள்ளது. இக்கட்டடத்தின் கீழ்ப்பகுதியில் தமிழ் வழி பாலர் வகுப்பு, கணினி அறை, நிர்வாக அறை ஆகியவற்றோடு மேல் மாடியில் பாமு அன்வார் நூலகமும் கப்பியன் நினைவகமும் கோ சாரங்கபாணி சிறிய பொது மண்டபமும் நிறுவ திட்டமிட்டுள்ளதாக இத்திட்டத்தின் தலைவரும் சொத்து நிர்வகிப்பாளருமான மேனாள் விரிவுரைஞருமான திரு ப தமிழ்மாறன் தெரிவித்தார். ஈராயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதலே ஜிலப்பாங்கில் கடையொன்றின் மேற்புறத்தில் வாடகைக்கு செயல்பட தொடங்கிய தொல்காப்பிய திருக்கோட்டமானது தமக்கென நிரந்தரமான நினைவிடத்தை தமிழின் அடையாளமாக நிறுவும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்டதே இத்திட்டமென செயலாளரான திரு பிரபு கிருஷ்ணா கூறினார். தொல்காப்பியத்தை அடிப்படையாக கொண்டு தமிழ் மொழி, தமிழ் பண்பாடு மீது ஈடுபாடும் நம்பிக்கையும் பண்பும் செறிந்த பாலர் பள்ளியை அமைப்பதே தலையாய நோக்கம் என்றும், எதிர்கால சூழலில் பொருட்சிக்கலின்றி தானாகவே செயல்பட இது வழிவகுக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இறையருட்கவிஞரின் வளர்ப்பு மகனான திரு பிரபுகிருஷ்ணா ஐயாவின் படைப்புகள், கவிதைகள், ஆய்வுகள், அறிவு நூல்கள், பயன்படுத்திய பொருட்கள் என அனைத்தையும் இவர் தற்போதைய இடத்தில் அரும்பாடுபட்டு திரட்டி வைத்துள்ளார். புதிதாக அமைக்கப்பெறும் நினைவகத்தில் இவை அனைத்தும் காட்சிக்கு வைக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பினாங்கு மாநில இளைய முஸ்லிம் விளையாட்டு மையத்தில், அதாவது ஒய் எம் எஸ் சியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு இம்மையத்தின் தலைவர் ஹஜி முனவர் சாதிக் அவர்கள் தலைமையேற்றார். சிறப்பு பிரமுகர்களாக ஹஜி பஹாருடீன் அவர்களும், பினாங்கு மாநில மஸ்ஜித் கபித்தான் கலிங் தலைவர் டத்தோ ஹஜி பாரூக் அவர்களும், ஈமான் பேரவைத் தலைவர் ஐயா சாஹித் அமீர் அவர்களும், முஸ்தாகிம் இயக்கத்தின் தலைவர் ஐயா அப்துல் ஹமீத் அவர்களும், திரு தியாகராஜன் அவர்களும், டத்தின் சரஸ் அவர்களும் சிறப்பு முகாமையராக கலந்து கொண்டனர். இந்த தொல்காப்பிய திருக்கோட்டம் உருவாக்க பெருந்தொகை ரிங்கேட் எட்டு புள்ளி ஐந்து லட்சம் தேவைப்படுகின்றது. இதை கருத்தில் கொண்டு ஏற்பாட்டு செயற்குழுவினர் ஒரு பாகம், அதாவது ஒரு பிளாட் ரிங்கேட் மலேசியா ஆயிரம் என வரையறுத்திருந்தனர். இந்த அறிமுக விழாவில் கொடைநெஞ்சர் ஐயா ஹஜி பஹாருடீன் அவர்கள் பத்து பாகம் பெற்று இனிதே தொடக்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து ஒய் எம் எஸ் சி மையம் ஐந்து பாகமும், பினாங்கு மாநில மஸ்ஜித் கபித்தான் கிளேங் ஐந்து பாதமும், முஸ்தாகிம் இயக்கம் ஐந்து பாகமும், டத்தின் சரஸ் ஒரு பாகமும் பெற்று ஆக மொத்தம் இருபத்தி ஆறு பாகம் பினாங்கில் பெற்று பேராதரவு அளித்து போற்றத்தற்குரியது. தொல்காப்பிய திருக்கோட்ட உருவாக்க செயற்குழுவின் ஆலோசகராக விளங்கி வருபவர் டத்தோஸ்ரீ முகமது இக்பால் அவர்கள். பினாங்கில் நடைபெற்ற அறிமுக விழாவில் வருகை புரிந்த அனைவரின் அன்பு வேண்டுகோளுக்கு இணங்க அஜி பஹாருடீன் அவர்களும் மற்றும் ஒரு ஆலோசகராக பரிந்துரை செய்து பெருமகிழ்வு தந்தது. தொடர்ந்து நாடு தழுவிய நிலையில் நன்னெஞ்சங்களை நாடி இந்த செயல் திட்டத்தை விரைவில் ஈடேற்றம் செய்ய ஏற்பாட்டு குழுவினர் ஊக்கத்தோடு தெரிவித்தனர்.
தாய் புலமையா புவியில் தனி பெருமை கொண்டவளே, தமிழரோடு புலம் பெயர்ந்து தரணி எங்கும் வாழ்பவளே. எங்களெழில் மலேசியத்தில் சிங்கைதனில் ஈழ மண்ணில் இலக்கியமாய் வழக்கியலாய் இன காவல் தருபவளே. பொங்கி வளர் அறிவியலில் புத்தாக்கம் அத்தனைக்கும் பொருந்தி இந்த விண்ணுலகில் இலக்கியங்கள் செழித்திருந்த பொற்காலம் சேர்த்து வைத்த செயல்வளத்தில் செம்மாந்த பழையவளே. அவ்வியலின் வேரூன்றி அறிவுயர்ந்த தற்காலம்.
அங்கே கீழே வந்து செல்ஃப் சஸ்டெயின் சொல்லுவாங்க, சொந்தமா நம்ம செயல்படுறதுக்கு பணத்தை பிறரிடம் எதிர்பார்க்காம அந்த கிண்டர்கார்டன் அமைத்து ஐயாவுடைய அந்த தமிழ் கல்வி முறையை அங்க நம்ம அறிமுகப்படுத்தி அதன் வழி தொடர்ந்து அது செயல்படுறதுக்கு ஒரு மையம் கீழே. அடுத்து மேல் தளத்துல மேல் தளத்தில் ஐயாவுடைய பெயர்ல, ஏன்னா அவர் தொல்காப்பியத்தில் துறை போனவர், காப்பியன் நினைவகம் ஒன்று, கேலரின்னு சொல்லுவாங்க. இப்ப இருக்கு, நாங்க ஷாப் லாட்ல வச்சிருக்கோம். அதை அப்படியே கொண்டு வந்து அங்க வைக்கிற மாதிரி ஒரு பிளான். கால காலத்துக்கு ஒரு மனிதனை இந்த நாட்டுல யாரு சென்றாலும் அங்க அந்த காப்பியன் அறைக்கு சென்ற ஐயா என்னென்னலாம் எழுதினாரு, பிரபு ஒண்ணு கூட விடலை, எல்லாத்தையும் அப்படியே பத்திரப்படுத்தி அழகா வச்சிருக்கோம்.
காப்பியன் அறை. அடுத்து இன்னொரு மாபெரும் அறிஞர், பலருக்கு வந்து தெரியும், சிலர் வந்து மறந்துட்டு இருப்பீங்க, பாமு அன்வார் அவர்கள். நான் உங்க வீட்டில் தான் சந்தித்தேன் இக்பாலோட கடைசியா. பேரறிஞர். அவருக்கு அங்க ஒரு நூலகம், நம்ம அவர் பாமு அன்வார் நூலகம். அடுத்து
விக்டோரியா தமிழ் பள்ளியில் நடத்துகிறப்ப நம்ம பங்கெடுத்துக்கிட்டோம். நம்ம அருமை நண்பர், ஆருயிர் நண்பர் திரு தமிழ்மாறன் அவர்களோட அறிமுகம் தான் ஐயாவோட அறிமுகத்தை ஏற்படுத்தினது. ஐயாவோட தமிழ் தொண்டு மிக சிறந்தது. அவருடைய புஸ்தகங்கள்லாம் நான் வாங்கியிருக்கிறோம், நிறையா இருக்குது, நண்பர்களுக்கெல்லாம் பகிர்ந்துருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இந்த முயற்சி ஒரு மிக மிக வரவேற்கத்தக்கது.
மற்ற மதங்களை பற்றியும் நல்ல ஒரு பேர் அறிவுற்றவர்களாக இருந்தார்கள். சில நேரங்களில் நாங்கள் தமிழ் ஒய்எம்எஸ்சியில் நீங்கள் தமிழ் கிளாஸ் ஆரம்பித்து அவங்க தான் ஆசாராக இருந்தாங்க. அந்த கிளாஸ் முடிஞ்ச கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். போகிற நேரமே தெரியாது. அந்த அளவுக்கு அவ்வளவு விஷயங்களை சொல்லுவாங்க. அவ்வளவு.
பிரசாத்வான் முஸ்தகிம் வந்து அஞ்சு லோட் எடுத்திருக்கோம். இதே மாதிரி நம்ம மக்கள், தமிழ் மக்கள் எல்லாரும் இந்த திட்டத்துக்கு ஆதரவு தரணும். ஏன் நான் அண்ணன் சொல்கிறேன்னா, அவங்க வாழும் காலத்தில் எங்களை உரிமையோட என்ன அண்ணன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் இயக்கத்தை எல்லாரும் இந்த இருக்கிறவங்க எல்லாரும் இன்னும் இருக்கிறாங்க.
பயிற்சி ஆசிரியராக இதற்கு முன் எந்த நிகழ்ச்சிக்கு சென்றாலும் சே சீனி நைனா முகமதின் பாடல், அவர் இயற்றிய தமிழ் தாய் வாழ்த்து பாடலை நான் வந்து பாடியிருக்கின்றேன். அப்பொழுதெல்லாம் இவர் சாதாரண ஒரு கவிஞர், இறையருட் கவிஞர் என்று கூறும்போது கூட அவருடைய அந்த மகத்துவம் எனக்கு புரியாமல் இருந்தது. ஆனால் இன்று இங்கு வந்து ஆஹ் இவர் கூடிய பழகுன மற்ற மற்ற நண்பர்கள், ஆஹ் அவர் வகுப்பில் கலந்து கொண்டு படித்த மாணவர்கள்.
இருந்தாக்க அவர் தமிழில் எவ்வளோ வந்து அக்கறை செலுத்தியிருந்தாருண்டா, பல தடவை சொல்லுவார். உங்களை பார்த்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, தமிழுக்காக ஏதாவது செய்ய ஆசைப்பட்றேன், ஏதாவது முயற்சி எடுங்க அப்படின்னு. அப்போ நான் வந்துக்கிட்டு பொறுப்பில் இருக்க போகும்போது ஒரு ஏற்பாடு செஞ்சோம். இந்த யங் முஸ்லீம் ஸ்போர்ட்ஸ் கிளப் என்கிற முஸ்லீம் இளைஞர் விளையாட்டு மன்ற கட்டடத்திலேயே நம்ம ஏற்பாடு செஞ்சோம். பத்து வருஷத்துக்கு முந்தி என்ன ஏற்பாடு செஞ்சோம்னா, அவர் வந்து தமிழ் ஆர்வலர் என்று எல்லாம் நன்றாக தெரியும். அவரெல்லாம் எந்த அளவுக்கு அவர் வந்து பல்கலைக்கழக வந்துவிட்டு மாணவர்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியராக அவர் இருக்கிறாங்க.
அவர்களுக்கு வந்து ஒரு நினைவகம் தோற்றுவிக்க வேண்டிய ஒரு முயற்சியில நம்ம நம்மளுடைய அவர்களுடைய வள வளர்ப்பு மகன் பிரபு, நம்மளுடைய ஆருயிர் நண்பர் தமிழ்மாறன் மற்றும் பி எஸ் ஷாகுல் ஹமீது எல்லாரும் இணைஞ்சு நம்ம இந்த ஓஎஸ் இவங்கெல்லாம் இந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இது என்னை பொறுத்தவரைக்கும் இது ஒவ்வொரு தமிழர்களுடைய, தமிழ் முஸ்லீம்கள் மட்டுமல்ல, தமிழ் இனத்தை சார்ந்த அனைத்து பேருடைய கடமை.
திருவள்ளுவருக்கு நம் கோட்டம் அமைத்தார்கள். இப்படி சீனிய நைனாவுக்கு திருக்கோட்டம் அமைத்திருக்கிறார். இந்த இந்த அனைத்து அதாவது புகழும் அனைத்து பாராட்டுகளும் நம் த தம்பி பிரபு அவர்களை தான் சேரும். பிரபு அவர்கள் என்னுடைய என்னுடைய அதாவது கைபேசியிலே பிரபு சீனி என்று சீனியுடைய வளர்ப்பு மகனாக சீனி நைனா அவருக்கு அவர் பக்கபலமாக இருந்து கடைசி வரை அவர் அவரை ஆதரித்துக் கொண்டிருந்தார். இப்பொழுது பாருங்கள், அவர் புகழ் வந்து நிலைக்க வேண்டும் என்று இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு திட்டத்தை அவர் வகுத்து அழகான முறையில் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார். நான் அவர்கள் வந்து என்னை சந்திக்க வந்தார்கள். தமிழ்மாறன்.